இந்த திருச்சி மாநகரத்துக்கும் பெரம்பலூருக்கும் இடையில் மாநகரை அடுத்துள்ள ஒரு பரந்த நிலப்பரப்பில் மிக பிரமாண்டமான முறையிலே மாநாட்டை நடத்த பருமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திட்டமிட்டிருக்கின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மே முப்பத்தி ஒன்று ஜூன் ஒன்று ரெண்டு ஆகிய மூன்று தேதிகளில் இதே திருச்சி மாநகரில் முதலாவது மாநில மாநாட்டை நடத்திய போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இந்திய பொதுச்செயலாளர் என் மீது அளவற்ற தோழமை கொண்டிருந்த ஹர்கிஷன் சிங் சுர்ஜித் அவர்களும் மாநிலத்தினுடைய செயலாளரான தோழர் சங்கரையா உள்ளிட்டவர்களும் வந்த அந்த மாநாடு ஊர்வலம் முதலாள் மாலை நாலரை மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை ஏழு மணி வரையில் நடைபெற்றது தமிழ்நாட்டில் நடைபெற்ற எந்த மாநாட்டையும் விட மாநாட்டு ஊர்வலம் அதுவே மிக பெரிய அளவிலே அமைந்திருந்தது அந்த மாநாட்டில்தான் சுதந்திர தமிழீழமே ஈழத் தமிழர்களுக்கு ஒரே தீர்வு என்ற முதல் தீர்மானத்தை நான் அந்த மாநாட்டில் முன்வைத்தேன் அந்த கொள்கையிலே உறுதியாக இருப்பதால் தான் நான் நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவையில் விடைபெற்று செல்கிற நேரம் வந்தபோது பிரியாவிட நிகழ்ச்சியில் பல எம்பிக்கள் என்னை வாழ்த்திய போது நான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ஏப்ரலில் அவரது தனது கன்னி பேச்சில் பெய்டன்ஸ் ஸ்பீச்சில் சொன்ன முதல் பாராவையும் கடைசி பாராவையும் என்னுடைய உரையில் சேர்த்து பதிவு செய்தேன் அவர் ஐ பிலாங் டு த ட்ரெவிடியன் ஸ்டாக் ஐ ஆம் ப்ரவுட் டு கால் மை செல்ஃப் ஏ ட்ரெவிடியன் want For the sustenance and protection of national integration, this subcontinent consists of so many nationalities, so we demand right of self-determination for Tamil nationality. நான் பதிவு செய்கின்ற வாய்ப்பை பெற்றுத்தான் என் கடைசி உரையை குடித்தேன் இப்பொழுது மிகவும் கவலை அளிக்கக்கூடிய செய்தி என்னவென்றால் பாலஸ்தீனத்து மக்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக ஜெருசலம் உள்ளிட்ட அந்த பகுதியிடையிலே உள்ள யூதர்கள் கிறிஸ்தவர்களுக்கும் பாலஸ்தீனிய மக்களுக்கும் இடைவிடாத மோதல்களும் போர்களும் நடைபெற்று வந்திருந்தாலும் கூட இப்பொழுது பாலஸ்தீனத்தை அத்தனை பேரையும் அழித்துவிட்டு பாலஸ்தீனத்தை கபலீகரம் செய்து விடுவதென்று இஸ்ரேல் முடிவெடுத்து பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்களை கொன்று குவித்து வருகிறது அவர்களிடம் அணு ஆயுத பலம் இருக்கிறது பெரும் இராணுவ பலம் இருக்கிறது அமெரிக்க நாட்டினுடைய பரிபூரணமான ஆதரவு இருக்கிறது பாலஸ்தீனத்திலே நடப்பது சிங்கள கொடூர இராணுவத்தாலும் சிங்கள கொலைகார அரசாலும் எப்படி ஈழத் தமிழர்கள் இனப்படுகொலை நடத்தப்பட்டதோ அதே போலத்தான் பாலஸ்தீனத்திலும் இனப்படுகொலைதான் நடக்கின்றது இந்திய ஓகண்ட அரசு தொடக்கத்திலிருந்தே ஐநா மன்றத்தில் பாலஸ்தீனத்தை ஆதரித்துத்தான் வந்திருக்கிறது ஆனாலும் இந்த காலகட்டத்தில் இந்தியாவினுடைய மத்திய அரசான நரேந்திர மோடி அரசை நான் வற்புறுத்துவதெல்லாம் நீங்கள் பகிரங்கமாக பிரகடனம் செய்து பாலஸ்தீனத்தை அது ஒரு தனி நாடு என்பதை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும் அந்த அடிப்படையில் தான் நீங்கள் ஐநா மன்றத்தில் ஆதரவும் வாக்கும் தர வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அண்மை நாட்களாக நம்மை மிகவும் கவலைப்படக்கூடிய செய்தி என்னவென்றால் ரிஷ்ய நாட்டிலே நம் தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் மருத்துவக் கல்லூரிகளிலும் பொறியியல் கல்லூரிகளிலும் படித்து வருகிறார்கள் அவர்களை ரெண்டு வாரம் இராணுவ பயிற்சி கொடுத்து இராணுவ உடை தரித்து அவர்களை உக்கிரே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய உக்கிரமமான யுத்தத்துக்கு அனுப்ப திட்டமிட்டு அந்த செய்தி இங்கே வந்தபோது அங்கே இருக்கக்கூடிய கிஷோர் சரவணன் என்ற மாணவன் மூன்றாம் ஆண்டு மருத்துவக் கல்லூரி மாணவன் ஒரு வருஷ காலமாக ஒன்றே கால ஆண்டு காலமாக ரஷ்ய சிறையிலே வைக்கப்பட்டிருக்கிறான் அவன் இப்பொழுது வெளியே விடுவிக்கப்பட்டு அவருக்கு ரெண்டு வாரம் ராணுவ பயிற்சி கொடுக்கப்பட்டது அவனை உக்ரேனுக்கு அனுப்பப் போகிறார்கள் உயிரோடு திரும்புவான் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது அவன் மட்டுமல்ல தமிழ்நாட்டிலே இருந்து படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருமே உக்ரைன் யுத்த அனுப்பப்படுகின்ற சூழ்நிலை உருவாகிவிட்டது இந்திய உபகண்டத்திலே இருந்து பிற மாநிலங்களிலே இருந்து ரஷ்யாவுக்கு படிக்கச் சென்ற மாணவர்களையும் இதுபோலவே அவர்கள் உக்ரைன் யுத்தத்துக்கு அனுப்ப இருப்பது கொடுமையிலும் கொடுமை எந்த நாடும் இந்த அக்கிரமத்தை செய்ததில்லை திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைக்கோவர்களிடமும் எல்லா தலைவர்களையும் போய் சந்தித்து முறையிட்டதைப் போல சரவணனுடைய தாயும் தந்தையும் வந்து கண்ணீர் விட்டு கதறி என் பிள்ளையை காப்பாற்றுங்கள் என்று சொன்னார்கள் அவர் திருச்சி எம்பி வெளிவுகார அமைச்சர் ஜெய்சங்கரை மூன்று முறை சந்தித்ததோடு மட்டுமல்லாமல் வெளிவிவகாரத்துறை செயலாளரை மூன்று முறை சந்தித்தது மட்டுமல்லாமல் அஜித் தோவலையும் சந்தித்து எல்லாவற்றுக்கும் மேலாக இந்தியாவின் தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களையும் சந்தித்து ஒரு இருபத்தைந்து நிமிடம் விரிவாக அவரிடம் உரையாற்றி பேசிவிட்டு கோரிக்கை மனுவை தருகிற அவரே ஆச்சரியப்பட்டு போனாராம் அறுபத்தெட்டு எம்பிக்கள் திருச்சி எம்பியினுடைய கோரிக்கை மனுவிலே கையெழுத்திட்டிருக்கிறார்கள் பிரியங்கா காந்தியும் கையெழுத்திட்டிருக்கிறார் காங்கிரஸ் கட்சி சார்பில் பிஜேபி சார்பில் புதரேஸ்வரியும் கையொப்பமிட்டிருக்கிறார் அகிலேஷ் யாதவும் கையெழுத்திட்டிருக்கிறார் பதினைந்து திராவிட முன்னேற்றக் கழக எம்பிக்கள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள் இருபது காங்கிரஸ் எம்பிக்கள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள் ஐந்து பா பாஜ பாரதிய ஜனதா கட்சியுடைய எம்பிக்கள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள் ஆக நாட்டின் மொத்த கோரிக்கையாக இது கொடுக்கப்பட்டோம் இப்பொழுது இன்று நேற்று நான் புறப்படும் போது திருச்சிக்கு புறப்படும் அதற்கு முதல் நாள் என்னை சரவணனின் தாயும் தந்தையும் நெய்வேலியிலே வந்து சந்தித்து கண்ணீர் விட்டு கதறினார்கள் எங்கள் பிள்ளையை கொண்டு விடுவான் ரஷ்யா ரஷ்யாவுக்கு அனுப்புகின்ற அந்த இராணுவத்தின் மீது நடத்தப்படும் தாக்குதல் காரணமாக நீங்கள் எவ்வளவோ திருச்சி எம்பியும் கூட முயற்சித்து பார்க்கிறார் நீங்களும் உங்கள் முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் எங்களுக்கு மிகுந்த பயமாக இருக்கிறது என்றார்கள் நேற்று மாலை நான் திருச்சிக்கு விமான நிலையத்துக்கு திருச்சிக்கு பயணிக்க விமான நிலையத்துக்காக புறப்பட்டு கொண்டிருந்த போது என் வீட்டுக்கு வந்த சரவணனின் சிற்றனையும் சரவணனின் உடன்பிறந்த தம்பியும் என்னிடம் வந்து அவர்களுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்பாக சரவணன் வாட்ஸ்அப்பிலே தெரிவித்த செய்தியை போட்டு காட்டினார்கள் அவன் சொல்லுகிறான் எங்களை உக்ரைனுக்கு அனுப்புவதற்கான வாகனத்திலே உட்கார வைத்திருக்கிறார்கள் நான் இனி உயிரோடு உங்களை திரும்பி வந்து பார்ப்பேன் என்று நிச்சயமில்லை எப்படியாவது என்னையும் என்போன்ற தமிழ்நாட்டு மாணவர்களையும் இந்திய மாணவர்களையும் காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்யுங்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி எம்பியனுடைய தந்தை அவரையும் போய் பாருங்கள் என்று சொல்லி அவர்கள் வந்து சந்தித்தார்கள் நான் திருச்சி எம்பி அவர்களிடம் இதை இரவே கூறினேன் அவரும் துறை அமைச்சகத்துக்கு தொடர்பு கொண்டு எப்படியாவது தடுக்க முயல்கிறார் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் தான் அவர் உயிரோடு காப்பாற்றப்பட்டு நம் தாயகத்துக்கு திருப்பி அனுப்பப்படுவானா அல்லது அந்த பிள்ளையும் மற்ற மாணவர்களையும் உக்ரேன் யுத்த பலியிட்டு விடுவார்களா என்கின்ற கவலையும் தாங்க முடியாத வேதனையும் என்னை வாட்டுகின்றது எந்த நாடும் இந்த அநீதியை செய்ததில்லை ரஷ்ய அம்பாசிடர் ரஷ்யாவிலேருந்து இங்கே இருக்கக்கூடிய அம்பாசிடரை திருச்சி எம்பி காண சென்ற போது அவர் இந்தியாவிலே இல்லை அந்த பொறுப்பில் இருக்கிற சார்ஜ்டு டி அவரிடம் நீண்ட நேரம் வாதா சொல்லியிருக்கிறார் வாதாடி இருக்கிறார் எல்லாவற்றையும் காதில் வாங்கி கொண்டு சமாதானமாக பேச முயன்றாரே தவிர அந்த பேச்சின் உள்நோக்கத்தில் நம்முடைய இந்தியாவிலிருந்து போன மாணவர்களை காப்பாற்றுகின்ற நோக்கம் எனக்கு தெரியவில்லை என்று சொன்னார் அப்படியானால் ரஷ்யாவினுடைய அதிபர் புதின் ஹிட்லராக மாறிவிட்டாரா லட்சக்கணக்கான யூதர்களை கொண்டு குவித்த நாஜிகளைப் போல ரஷ்ய நாட்டினுடைய அதிபரும் அவருடைய ராணுவமும் செயல்பட போகிறதா மூன்றரை ஆண்டு காலமாக உக்ரைனிலே யுத்தம் நடக்கிறது ஜெலன்ஸ்கி உக்ரைன் அதிபர் நெஞ்சத் துணிவும் வீரமும் கொண்டவர் உலக மகா யுத்தத்தின் போது ரஷ்ய நாட்டை காப்பாற்றியதிலே பெரும் பங்கு உக்ரைன் மாநில தான் அப்பொழுது உண்டு உக்ரைன் வீரர்கள் அஞ்சாத தீரர்கள் ஆனால் இன்றைக்கு உக்ரைனே அழிக்கப்பட்டு விடுமோ என்கின்ற நிலைமை சர்வதேச மட்டத்திலே ஏற்பட்டிருக்கின்றது இந்தியாவை பொறுத்தவற்றில் ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ சக்திகளும் பிஜேபியும் ஒரு மதவாத நாடாக இந்தியாவை மாற்றுவதற்கு எல்லா முயற்சிகளும் மேற்கொண்டிருப்பதால் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபதாம் ஏப்ரல் இருபதாம் தேதி அலகபாத்தில் இப்பொழுது அலகபாத் பெயரை மாற்றி பிரயாக் நகர் என்று வைத்திருக்கிறார்கள் அங்கே இரண்டு நாள் ஒரு மாநாடு கூட்டினார்கள் அதில் ஆர்எஸ்எஸ்ஸும் இந்துத்துவ கட்சிகளும் பங்கேற்றன ஆர்எஸ்எஸ் வழியில் தான் இந்த அரசு நடக்கும் என்று நேற்று கூட சிலர் பேசுகிறார்கள் அதில் என்ன பிரகடனம் செய்திருக்கிறார்கள் தெரியுமா முப்பத்தி ரெண்டு பக்கத்துக்கு ஒரு பிரகடனம் செய்திருக்கிறார்கள் அந்த பிரகடனத்தில் இனிமேல் இந்த நாட்டை இந்தியா என்று அழைக்கக்கூடாது பாரத் என்று தான் அழைக்க வேண்டும் இனிமேல் இந்தியாவில் முஸ்லீம்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது கிறிஸ்துவர்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது இனி டெல்லி பட்டணம் இந்தியாவின் தலை தலைநகராக இருக்காது அது மாற்றப்படும் வாரணாசி தான் இந்தியாவின் தலைநகரமாக ஆக்கப்படும் இந்த நாட்டில் இருக்கிற எந்த மொழிக்கும் இனிமேல் அந்த மாநில ஆட்சி மொழி என்கிற அந்தஸ்து கூட இருக்க விடாமல் செய்வோம் இந்தியும் சமஸ்கிருதமும் தான் இந்தியாவினுடைய ஆட்சி மொழிகளாக மாறும் இந்த கோரி இந்த பிரகடனத்தை நிலைநாட்டுவதற்கு நாங்கள் எல்லா விதத்திலும் முயற்சி செய்வோம் என்று சொல்லி நடைபெற்று கொண்டிருக்கின்ற மோடி அரசு இந்த பிரகடனத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை இந்த பிரகடனத்தின் இருந்து இயக்குவதை மோடி அவர்களினுடைய பாரதிய ஜனதா கட்சி அரசு தான் நான் அவர்கள் இந்தியை திணிக்க உட்பட்டதை கண்டித்து நாடாளுமன்றத்திலே மிக கடுமையாக ஒருமுறை அல்ல பல முறை கடந்த ரெண்டு ஆண்டு காலத்தில் நான் எச்சரித்திருக்கிறேன் இதுதான் அங்கே இங்கே இருக்கக்கூடிய நிலவை தமிழ்நாட்டை பொறுத்தவற்றில் மேகங்கள் கூடி கலைவது போல திடீர் திடீரென்று கருமேகங்கள் படர்வதைப் போல கட்சிகள் உருவாகிக்கொண்டே கொண்டே இருக்கின்றன அரசியல் கட்சிகள் ஒவ்வொரு நாளும் அறிக்கைகள் தந்தவண்ணும் இருக்கின்றன அவர்கள் எப்படி கூட்டணி அமைப்பது அவரவர்கள் விருப்பம் ஆனால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தமட்டில் எட்டு வருடங்களுக்கு முன்னால் நாங்கள் எடுத்த தீர்க்கமான முடிவு தந்தை பெரியார் வழியிலே பேரறிஞர் அண்ணா வழியிலே இயக்கத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற போது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களினுடைய மறைவுக்குப் பின்னால் இன்று தமிழக அரசை வெற்றிகரமாக நடத்தி பல மாநிலங்களினுடைய பின்பற்றுதலை பெற்று அரசோச்சுகின்ற திராவிட மாடல் அரசு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கழகத்தின் தலைமையிலான கூட்டணிதான் மிக பெரும்பான்மையான இடங்களை பெற்று தனி மெஜாரிட்டியோடு வித் அன் அப்சல்யூட் இண்டிவிஜுவல் மெஜாரிட்டி ஆட்சி அமைக்கும் என்று கடந்த எட்டு மாத காலமாக நான் மேடைதோறும் பேசி வருகிறேன் பல்லாயிரக்கணக்கானவர்கள் திரள்கின்ற மேடைகளிலே பேசி வருகிறேன் ஆனால் வருந்தத்தக்க செய்தி என்னவென்றால் நான் பத்திரிகைகளை பதிப்பவன் பன்னிரண்டு மாத காலம் விசா கொடுமையை எதிர்த்து பத்திரிகை சுதந்திரத்துக்காக நான் பாடுபட்டவன் ஜனநாயக உரிமைகளை காக்க வேண்டும் என்பதற்காக பொட்டா கைதியாக வேலூர் சிறையில் இருந்தபோது தடை செய்யப்பட்ட இயக்கத்தையும் ஆதரித்து பேசுவது குற்றமல்ல தவறல்ல என்று நானே சுப்ரீம் கோர்ட்டுக்கு ரிப்பனுவை சிறையிலிருந்து அனுப்பி அதில் தீர்ப்பையும் பெற்று தடை செய்யப்பட்ட இயக்கத்தை ஆதரித்து பேசுவது அந்த சட்டத்தின் பிரிவுகளின் கீழ் குற்றமாகாது என்ற தீர்ப்பையும் நான் தந்தவன் என்ற முறையில் ஆண்டுதோறும் ஜனவரி முதல் நாள் தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் விடுமுறை நாளிலே வெளியே போக மாட்டார்கள் வீட்டிலே இருப்பார்கள் ஆனால் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நான் ஆண்டுதோறும் அழைக்கின்ற போதெல்லாம் நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எண்பது வரை தொலைக்காட்சி ஊடக நண்பர்களும் பத்திரிகையாளர்களும் என் அழைப்பை மதித்து வந்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பு முடிந்த பின்பு என்னோடு இருந்து உணவறிந்து விட்டுத்தான் செய்கிற வகையில் ஆண்டின் முதல் நாளை நான் செய்தியாளர்களுக்காகத்தான் நான் ஒதுக்குகிறேன் ஆனால் சில ஏடுகள் எங்களை திட்டமிட்டே களங்கப்படுத்த முயன்று கூட்டணி மாறப்போகிறது மதிமுக என்றும் பிஜேபிக்கு தூது விடுகிறார்கள் என்றும் மந்திரி பதவிக்காக இவர்கள் அங்கே போய் இயங்குகிறார்கள் என்றும் அப்பட்டமான முழு பொய்யை சொல்லுவதோடு கொஞ்சம் நாகரிகமான வார்த்தைகளை கூட பயன்படுத்தாமல் எங்களை மிகவும் இழிவுபடுத்துவதை பற்றி நான் கவலைப்படவில்லை அப்படி ஒரு பத்திரிகை செய்திகள் வெளியிட்டாலும் அதே பத்திரிகையினுடைய திருச்சி பதிப்பும் வேலூர் பதிப்பும் எங்களுக்கு மதிப்பு கொடுத்து உண்மைகளை மட்டுமே செய்திகளாக அந்த பத்திரிகையின் திருச்சி பதிப்புக்கும் வேலூர் பதிப்புக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்ளுகிறேன் வந்து அதாவது இன்கம் டேக்ஸ் அண்ட் இடி டிபார்ட்மெண்ட்டை மத்திய சர்க்கார் அரசியல் நோக்கத்தோடு தங்களை எதிர்ப்பவர்களை அச்சுறுத்துவதற்காகவும் மிரட்டுவதற்காகவும் வருமான வரித்துறையையும் அதை போலவே இடி டிபார்ட்மெண்ட்டையும் அவர்கள் பயன்படுத்தி வருகிறார்கள் அதில் ஒரு முயற்சிதான் இப்பொழுது இன்று காலையில் வந்திருக்கக்கூடிய அந்த செய்தி அது மட்டுமல்ல சட்டமன்றத்துக்குள்ளேயே அவர்கள் போய் சட்டமன்ற விடுதி அந்த வீடுகளுக்குள்ளேயே சென்று சோதனை செய்வதை கடுமையாக எதிர்த்து நீதிமன்றத்தை கூட மாண்புமிகு ஐ பெரியசாமி அவர்கள் அணுகியிருப்பதாக இப்பொழுது தொலைக்காட்சியிலே நான் பார்த்தேன் அவர்கள் இந்த மத்திய சர்க்காருடைய இந்த அமைப்புக்களை தங்கள் சுயநலத்துக்காக பிஜேபியினுடைய அரசியல் லாபத்துக்காக மற்ற கட்சி தலைவர்களை மிரட்டுவதற்காக இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் இதற்கு என்னுடைய பலத்த கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதைத்தான் நான் சொன்னேன் சட்டமன்ற விடுதிக்குள் உறுப்பினர்கள் விடுதிக்குள் சென்றதை எதிர்த்து நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறார்கள் என்று சொல்லி தொலைக்காட்சியிலே சற்று முன்புதான் அந்த செய்தியை பார்த்தேன் நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்கப் போகிறது என்பது நான் யூகமாக இப்பொழுது சொல்ல முடியாது நடக்குதா நான் ஒவ்வொரு தலைவரும் சொல்லுகிற கருத்துக்கு மறுப்புக்கு மறுப்பென்றோ அதை ஆதரித்தோ வழக்கமாக நான் பேசுவதில்லை அது அவரவர்களுடைய சுதந்திரம் பேசுவது ஆனால் அம்மாதிரி இந்த கூட்டணியை யாரும் உடைக்க முடியாது நடக்கவே நடக்காது இந்த கூட்டணி உறுதியாக இருக்குது இதை அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் உறுதியாக இருக்கின்றன நடைபெறப்போகிற தேர்தலிலும் மீண்டும் இந்த மதச்சார்பற்ற கூட்டணியாக இந்தியா கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி நடைபெறப் போகிற சட்டமன்ற தேர்தலிலும் வாகை சூடும் என்பதை நான் மீண்டும் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன்